அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Afghans. ஏன் யாராலையும் அவர்களை வீழ்த்த முடியவில்லை? அவங்கள டிஃபீட் பண்ணவே முடியாம எப்படி இருக்காங்க? எல்லாருக்கும் இப்ப தெரியும், இப்ப பாகிஸ்தானுடன் அவர்கள் நடத்தி வரும் ஒரு போராட்டம். அதற்கு 1008 காரணம், ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்லாம் இருக்கு. அதை பத்தி நம்ம பேச போறது இல்லை. ஒரு ஆச்சரியமான விஷயம் எப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூகம் கடந்த ஒரு 100 வருஷமாவே சொல்லலாம், பெரிய பெரிய தாக்குதல்களை சமாளித்து ஒரு வறுமையில் இருக்கிற ஒரு கம்யூனிட்டி, ஒரு சமூகம், ஒரு நாடுன்னு சொல்லலாம். படிப்பறிவு அவ்வளவா இல்லாதவங்க, ஆனா ரொம்ப ஹைடெக்கும் எதுவும் இல்லாதவங்க, ஒரு பெரிய ஆர்மி இல்லாதவங்க, எப்படி மிகப்பெரிய இராணுவங்களை வீழ்த்தி இருக்கிறார்கள். அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அவங்களுக்குள்ளேயே நிறைய சண்டை, நிறைய உட்பூசல், ஒரு ஆர்கனைஸ்டு சொசைட்டியா இல்லாம இன்னுமே அந்த என்ன சொல்றது, ஒரு ட்ரைபல் வார்லார்ட் மாதிரியே இருக்கிற ஒரு தனித்தனி குழுவாக இருந்து போராடுகின்ற ஒரு சமூகம். அவங்களுக்குள்ள வந்து அவங்களுக்குள்ளேயே 1000 சண்டை அவங்க போட்டுட்டாலும் வெளியிலிருந்து யாராவது வந்து அவர்களை தாக்க முற்பட்ட போது அவர்களை யாராலையும் ஜெயிக்க முடியவில்லை. முதல்ல இது பிரிட்டிஷ் ஆகட்டும், அதுக்கப்புறம் சோவியத் யூனியன். அது சோவியத் யூனியன் உடையறதுக்கே மெயினான ஒரு காரணம் என்னன்னா, சோவியத் யூனியன் அந்த நேரத்துல afganistan மீது படையெடுத்து, இப்ப எப்படி ரஷ்யா உக்ரைன்ல மாட்டிட்டு திண்டாடுதோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான். அவங்களால ஆப்கானிஸ்தானியர்களை வீழ்த்தவே முடியவில்லை. அதுக்கப்புறம் தெரியும், எல்லா இடத்துலையும் தோத்த ஒரு இராணுவம் அமெரிக்க இராணுவம். வியட்நாம் ஆகட்டும், லிபியாவாகட்டும், எந்த இடத்துல போனாலும் ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணிட்டு அவங்க வெளில வந்தாங்களே தவிர எந்த ஒரு போரிலும் வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. அவங்களும் 20 வருஷமா ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவங்களால ஃபைனலா முடியலங்கிறப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு ஆப்கானிஸ்தானை விட்டு ஓடிட்டாங்க. அப்படி என்ன இருக்கு, என்ன what are the values அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு மெயின் திங் ஒரு சுயமரியாதை அப்படிங்கிறது, ஒரு அவங்க மேல ஒரு அபரிவிதமான ஒரு நம்பிக்கை, அவங்களுடைய கௌரவம், அவங்களுடைய குடும்ப பெருமை, அவங்களுடைய அந்த சொசைட்டியோட பாண்டிங், பிரதர்ஹுட்னு சொல்லலாம். அதுக்கு அதன் மேல் இருக்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறி, ஒரு ஆழ்ந்த ஒரு பற்று, இதுதான் சில விஷயங்கள் ஆப்கானிஸ்தானிய மக்களை அவர்களை அந்த ஒரு போராடும் குணம் கொண்டு இன்னும் வச்சிருக்குன்னு சொல்லலாம். அவங்களுடைய தைரியம் எல்லாருக்கும் தெரியும்.
அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி, விருந்தோம்பல். அவங்களுக்கு வந்து அவங்கள மாதிரி யாருமே பண்ண முடியாது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் அவங்க ஃப்ரெண்டுன்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்காக எந்த எல்லைக்கும் சென்று அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க வந்து காப்பாற்றுவாங்க. அதே நேரம் எனிமின்னு வந்துட்டா அதுக்கு இணையான ஒரு ஃபைட் அவங்க கொடுப்பாங்க. இது அமெரிக்காவாகட்டும், சோவியத் யூனியன் ஆகட்டும், யாரும் அவங்களோட போட்டி போட்டவங்க, அவங்கள மேல படையெடுத்து போனவர்கள் எல்லாருக்கும் இந்த இந்த ஒரு அனுபவம் இருந்திருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு சமூக கட்டமைப்பு, ஒரு அவங்களுடைய வரலாறு, அவங்களுக்கு அவங்களுடைய அந்த தன் இனத்தின் மேல் அவங்களுடைய அந்த பெருமை, இன்னும் நிறைய கல்ச்சர் அக்ராஸ் the world பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விட்டு கொடுத்தாச்சு. என்ன கேட்டிங்கன்னா இந்த modern western education, westernisation of society வந்தப்புறம் அவர்களுடைய ஐடென்டிட்டியை நிறைய சமூகங்கள் இழந்திருக்கின்றன அக்ராஸ் the world. இந்தியாலையும் இருக்கு. இந்த இந்தியா ஆஸ் அ கண்ட்ரி பார்த்தீங்கன்னா, whether it is particular state இல்லை அக்ராஸ் இந்தியான்னு பார்த்தீங்கன்னாலும், நம்மளுடைய அடாப்டேஷன் ஆஃப் வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் அது ஒரு தேவையா இருந்தாலுமே அது வந்து ஒரு லெவலுக்கு மேல நம்மளுடைய கட்டமைப்புகள், சமுதாய கட்டமைப்புகள், நம்மளுடைய மரபுகள், இதெல்லாம் நம்மளை வந்து மறக்க வச்சுட்டாங்க, வச்சிடுச்சுன்னு சொல்லலாம். பட் அந்த ஒரு விஷயத்துல ஆப்கானியர்கள் இன்னும் அதை ரொம்ப ஒரு உயிருக்கும் மேலாக மதித்து அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன மாதிரி கடுமையான ஒரு பாவர்ட்டி, பஞ்சம், ரீசெண்டாக ஒரு நிலநடுக்கம் வந்தது, நிறைய தடவை ஒரு இயற்கை பேரிடர்கள்லாம் வந்தாலுமே அவங்க எப்படி அவங்கள பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் தே கோ அண்ட் ஃபைட் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, தாலிபான் இன்னைக்கு நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய பாலிசிஸ் என்ன, அதை பத்தி சொல்லலை. ஒரு ஒரு இனம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா this is what they are. என்ன கேட்டீங்கன்னா அவங்கள மாத்திக்க சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. இது அவர்களுடைய ஒரு வாழ்க்கை முறை, அது அவங்க விரும்பி ஏத்துக்கொண்ட ஒரு விஷயம். அதனால அதை போய் நான் போய் சொல்லி நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு தேர்ட் பார்ட்டி போய் சொல்றது வந்து not good. என்ன கேட்டீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் எஜுகேஷன், வெஸ்டர்னைசேஷன் அப்படிங்கிற அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை அவர்கள் வந்து அடாப்ட் பண்ணாம இருந்தது ஒரு பெரிய ரீசன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்திருந்ததுன்னா, அந்த சமுதாயத்திற்குள்ள வந்திருந்ததுன்னா அவர்களுடைய இந்த ஒரு மரபை காக்கும் ஒரு விஷயம், அந்த பிரதர்ஹுட், அதுக்கப்புறம் அந்த தனிப்பட்ட சுய கௌரவம், இனத்தை பற்றிய பெருமை, இது எல்லாமே காணாம போயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பதிவு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு ரியல் ஃபைட்டர் அப்படின்னு இன்னை தேதியில கேட்டீங்கன்னா இந்த நூற்றாண்டில் இவ்வளோ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் பேசுற நேரத்துல சம்வேர் எங்கேயோ ஒரு மலை குகைக்குள்ள உக்காந்துட்டு என்ன ஒரு ஏதோ கிடைக்கிற ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு அவங்க போராடுற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே it's mind boggling. இது வந்து அதான் சொல்றேனே, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய மொழிக்காக, தன்னுடைய மரபுக்காக பாடுபட வேண்டும் என்று உயிருக்கும் மேலாக அவங்க மதிக்கிற நேரத்தில் தான் இதை மாதிரிலாம் ஃபைட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்மளுடைய மரபுகளையும் நம்மளுடைய மொழியையும் நம்மளுடைய இனத்தையும் நம்மளை நாமே கேலி செய்து கொண்டு வாழ்வதுதான் ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கும். என்ன கேட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தானியர்கள் அதிலிருந்து ரொம்பவே தப்பிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லணும். ஆனா மற்ற விஷயங்களை பார்க்கும்போது there are lot of things இன்னும் அவங்க பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அவர்களுடைய வீரம், அவர்களுடைய இனப்பெருமை, சுயமரியாதை, அவங்களுடைய என்ன சொல்றது விருந்தோம்பல், நட்பு பாராட்டுதல், இதுக்கெல்லாம் நிஜமாவே நம்ம வந்து we should applaud them. So that is what in this particular post. Hope you like it.